திருவாரூரில் நீங்கள் வந்து தியாகராஜர் திருக்கோவிலுக்கு திருத்தலத்துக்கு உள்ளே வரும்போது அந்த தியாகராஜர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து அசலேஸ்வரர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஓதுவார்கள்லாம் உட்காந்து உங்களுக்கு பதிகம் படிக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் அங்கேயே வந்து ஒரு பதிகம் படிக்கிற ஒரு ஓதுவார்கள் வந்து ஓதும்போது நான் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து பாட்டுருந்தேன். வந்து ஒரு நாள் முழுக்க அவங்க வந்து தேவாரம் படிப்பாங்க. அது வந்து தேவாரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு வாசகம் வந்து எழுதியிருக்கும். அது என்ன வாசகம் ப்ரோ? அது நதிநந்தி நமிநந்தி அடிகள், நமிநந்தி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு வாசகம் எழுதியிருக்கும்.
நமிநந்தி அடிகள்.
நமிநந்தி அடிகள் நீரினால் விளக்கேற்றிய ஸ்தலம் அப்படின்னு வந்து இருக்கும். அந்த நமிநந்தி நதி அடிகள் வந்து யாரு, அவர் எதுக்காக இங்கே வந்து தண்ணியில விளக்கு போட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண ரீதியான ஒரு கதைகள் வந்து இருக்கு.
நமிநந்தி அடிகள் அப்படின்றவர் இந்த திருவாரூர்ல வாழ்ந்தவர். அவர் வந்து ஆமாம் வாழ்ந்தவர்.
ஓ, இங்கேயே இருந்தவர் அவர். ஆ.
இன்னும் சொல்லப்போனால் பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவருக்கு ஒரு இடம், தனி இடம் உண்டு.
ஓ.
நீரால் விளக்கிட்டவர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர்.
ம்.
நீங்கள் கோயில் அசலேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா முன்னாடி எழுதியிருப்பாங்க நீரால் விளக்கிட்டவர் அப்படின்னு சொல்லி.
ம். நீரால் விளக்கேட்டவர் எழுதி.
இவருக்கு வந்து இந்த ஊரில் பிறந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அசலேஸ்வரர் மீது இந்த பக்தி ரொம்ப மரியாதை. அவர் தினமும் வந்து இந்த கோயிலை வழிபடாமல் அவருடைய எந்த வேலையுமே அவர் செய்ய மாட்டார். இப்படி ஒரு பக்தி கொண்டவர். இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து எப்பயாவது ஏதாவது ஒரு டைம் கிடைச்சாதான் நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு ஹாலிடே அப்படின்னா போகிறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் கூட எங்கள் வீட்டில் டெய்லியும் காலையில் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் அது ஒரு பண்பாடாக இருக்கு. நம்ம இதில் ஜென்ரேஷனில் அது வந்து குறைஞ்சிருச்சு, அடுத்த ஜென்ரேஷனில் அது முற்றிலும் இல்லாமல் போயிடும்னு நினைக்கிறேன்.
ஆ. இல்லை, அவரும்.
அது இருக்கக்கூடாது. அப்படியே வந்து இந்த நமிநந்தி அடிகள் வந்து இங்கே தினமும் வந்து வழிபடுறாரு. அப்போ ஒரு நாள் வந்து அந்த கோயிலில் விளக்கு இடாமல் இருக்கு, ரொம்ப இருள் அண்டி இருக்கு. அதை பார்த்த உடனே வந்து நம்ம வந்து விளக்கிடணும், இறைவன் வந்து ரொம்ப இருளில் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி போய் வெளியில போய் எண்ணெய் வாங்கிட்டு வரதுக்காக வெளியில போறாரு. அப்போ கடைகள்லாம் கிடையாது அப்பெல்லாம். இப்பதான் அது வந்து நிறைய கடைகள்லாம் நம்ம கோயில் பக்கத்துல இருக்கு.
ம்.
அப்போ கடைகள் இல்லாதப்ப ஒரு ஒரு வீட்டில் போய் விளக்குக்கு எண்ணெய் கேட்கிறாரு. அந்த கேட்ட வீடு வந்து சமண வீடு.
ம்.
அப்போ வந்து அந்த சோழர் காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமணர்கள் சைவர்களுக்கான அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெரியது.
பாகுபாடுகள் வந்து இருக்கும். ஆமாம் ஆமாம்.
எங்கே எப்படி சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் பிரச்சனையோ அதே போல் வைணவத்தில் வந்து பௌத்தர்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கு.
அவங்களுக்கும் பிரச்சனை.
அப்போ இந்த சமணர்கிட்ட வந்து கேட்ட உடனே அவங்க வந்து இல்லைன்னு இருக்கலாம், அல்லது வந்து வெளியில போய் வாங்க வேற எங்கேயாவது வாங்கணும்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
இதை ரெண்டையுமே செய்யாத அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏப்பா உங்க சிவபெருமான் தான் வந்து நெருப்புல பிறந்தவர், அக்னி கண்ணை வச்சுக்காரு அப்படின்னு ரொம்ப மனசு வலிக்கிற மாதிரி கிண்டல் பண்ணி விட்டுறாங்க.
ம்.
அவரால் முடிஞ்சா ஒரு விளக்கு போடுற கூட முடியாத அவரால், நீங்க எதேதோ கதையெல்லாம் சொல்றீங்களே அப்படி இப்படின்னு சமணர்கள் ரொம்ப புண்படும்படியா பேசிடுறாங்க. இந்த சமணர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. இந்த சைவர்களை பார்த்தா அவங்களுடைய அந்த உடையும் சரி அவங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து கிண்டல் பண்ணிடுவாங்க. ரொம்ப மனசு காயமாகிற அளவுக்கு ஒரு கிண்டல் பண்ணிடுவாங்க. இது வந்து பெரிய புராணத்துல நிறைய இடங்கள்ல இந்த இதை நீங்க பார்க்க முடியும்.
ம். ம்.
அப்படி அவங்க பண்ண உடனே அவருக்கு மனசு வலி தாங்க முடியல பாருங்க. வந்து இங்க மீண்டும் வந்து அசலேஸ்வரரை வழிபட்டு இப்படி வந்து என்னுடைய மனக்காயத்துக்கு வந்து காரணமாயிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இவரை திட்டினதை பத்தி அவர் கொஞ்சம் கூட கவலைப்படல. சிவபெருமான் அப்படிப்பட்டவனாச்சே இப்படிப்பட்டவனாச்சே, அவனால ஒரு விலை கூட போட்டுக்க முடியாதா அப்படியெல்லாம் பேசுறது தான் காயம்னு சொல்லி வேண்டாரு. அப்ப அசரீரி ஒலிக்குது. அப்ப என்ன சொல்லுதுன்னா, இங்க இந்த இந்த குளம் இருக்கு இல்லையா, வெளியில எதிரில் அந்த வெளியில கமலாலயம் தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்திலிருந்து நீர் எடுத்து கொண்டு வந்து நீ வந்து விளக்கெரிக்கலாம், அது வந்து எரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு.
ஆ
சரி சொன்ன உடனே சிவபெருமான் தான் அப்படின்ட்டு நேரா போய் அந்த நீர் அள்ளிட்டு வருவார். தீர்த்தத்தை அள்ளிட்டு வந்து பெத்துவாரு, விளக்கு எரிஞ்சிரும். அது ஒரு விளக்கு போடுறதுக்கு தான் அவர் வந்து நீர் கேட்பாரு.
ம்
ஆனா கோயில் முழுக்க ஆயிரம் விளக்கு எரிவாரு நீராலேயே.
ஆ விளக்கேற்றவர்.
அதனாலதான் நீரால் விளக்கு எரித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வாழ்நாள் இறுதி வரைக்குமே விளக்கு மட்டுமே எரித்து அந்த தொண்டையே செய்து வந்து கடைசியாக வந்து அவர் வந்து சிவபாதம் அடைந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் அவருக்கும் வந்து இடம் கிடைக்குது.
ம்
அந்த சமணர்களும் வந்து தண்டிக்கப்படுறாங்க. இதை பத்தி நம்ம பெரிய புராணத்தை டீட்டெயில்டாக இருக்கு.
ம்
நாமளும் வந்து நமிநந்தியடிகள் புராணத்தை வந்து போட்டிருக்கோம் Bigg shots ஆன்மீகத்துல.
ஆ ஸோ இதுதான் வந்து டீட்டெயிலு. இப்போ நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய குறிப்புகள் வந்து குறிப்பிட்டிருக்கும், வாசகங்கள் வந்து இருக்கும். அதை நம்ம சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்து போகாமல் நம்ம வந்து ஒரு இடத்துல விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நமக்கு கேட்கும்போது மனசு அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரோவோட சேர்ந்து நான் கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி மூணு நாயன்மார் மட்டும் இல்லாமல் நிறைய இந்த திருவாரூர் கோயிலை பற்றியே நாங்கள் அவ்வளோ வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம். அந்த ஆன்மீகத்தில் ஒரு மெர்ஜே வந்து எனக்கு கிடைச்சிட்டு நான் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டெம்பிள்ஸ் கிட்ட நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கேயுமே நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலிஸ்டிக் மைண்டோட நான் வந்து போய் எடுத்ததில்லை. ஷூட் அப்படின்னு போவேன், அப்படியே வந்து நார்மலாக எடுத்துருவேன். ஆனால் நம்ம திருவாரூர் கோவிலோட ஒரு அட்டாச்மெண்ட் வந்தது இந்த ஆன்மீக சீரியஸ்க்கு அப்புறம் தான். ஸோ இங்கெங்கெல்லாம் என்னென்ன நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ள வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அங்கேருந்து வராங்க, இங்கே தான் வந்து அவர் வந்து விளக்கேற்றிருப்பாரோ, இப்படி தான் தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பாரோ, அப்படிங்க இங்கே தான் போய் கேட்டிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வந்து இந்த சிந்தனைகள்லாம் கற்பனையிலேயே வந்து தோணும். அது மாதிரி நீங்களும் வந்து வரும்போது இதெல்லாம் வந்து நோட் பண்ணி பாருங்க. ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க. பர்டிகுலராக நீங்கள் திருவாரூர்லேருந்து இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச திருவாரூரில் இருக்கிற ஒரு நிறைய பேருக்கு வந்து அனுப்புங்க, அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து எடுக்கிறதுக்கு இருக்கும். ஸ்டே டியூன்.